வணக்கம். இன்னைக்கு மார்கழி மாதம் இருபத்தி மூணாம் நாள். சிவபெருமானை எழுப்ப வேண்டி மாணிக்கவாசக பெருமான் எவ்வளவு அழகா திருப்பள்ளியெழுச்சி பாடுறாருன்னு பாப்போமா? கூவின பூங்குயில் கூவின கோழி குருகுகள் ஏம்பின ஏம்பின சங்கம் ஓவின தாரகை ஒளி ஒளி உதயத்து ஒருபடுகின்றது விருப்படு நமக்கு தேவனர் செறிகழல் தாளினை காட்டாய் திருப்பெருந்துறை உரை சிவபெருமானே யாவரும் அறிவறியாய் எமக்களியாய் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே அப்படின்னு உருகி உருகி பாடுறார் மாணிக்க வாசக பெருமான். திருப்பெருந்துறையிலே குடிகொண்டிருக்கின்ற சிவபெருமானே, உதயத்தை அறிவிப்பதற்காக கோழிகளும் குயில்களும் கூவி விட்டன, குருகு பறவைகளும் கீச்சிடுகிற சத்தம் கேட்கிறது, சங்குகள் முழங்கும் ஒலி காதிலே வந்து விழுகிறது. எல்லாம் உன்னுடைய நினைப்பாலே உன்னுடைய பாதத்தை வணங்குவதற்காக உன்னையே நாடி வந்து கொண்டிருக்கிறோம். எப்படி தெரியுமா? சூரிய ஒளியிலே நட்சத்திரங்கள் எப்படி கலந்து விட்டதோ அதுபோல மனதில் உன்னை மட்டுமே, உன் நினைவுகளை மட்டுமே, உன் நாமத்தை மட்டுமே மனதிலே இருத்தி கொண்டு உன்னை வணங்குவதற்காக, உன்னுடைய திருவடியை பற்றுவதற்காக தேடி வந்து கொண்டிருக்கிறோம். யாவருக்கும் அரியவனாக காட்சி தரக்கூடியவனே, அந்த தேவர்களுக்கும் பிறருக்கும் அரியவனாக இருக்கக்கூடியவன், எங்களுக்கெல்லாம் எளிமையாக காட்சி தந்து அருள்பாலிக்கக்கூடிய சிவபெருமானே, எங்களுக்கு உன்னுடைய பேரருளினை தர வேண்டும், உன்னுடைய திருவருளினை தர வேண்டும் என்று ரொம்ப அழகா உருகி உருகி பாடியிருக்கார் மாணிக்கவாசக பெருமான். நாமும் இந்த நல்ல நாள்ல சிவபெருமானுடைய நாமத்தை சொல்லி அவருடைய பேரருளினை பெறுவோம். நன்றி, வணக்கம்.